ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குட்டி இளவரசன். இந்த புத்தகத்தை ஃப்ரெஞ்சில் எழுதினவங்க அன்ட்வான் சென்ட் எக்ஸ்பெரி. ஃப்ரெஞ்சில் வெளியான இந்த புத்தகத்தை மலையாளத்தில் மறுபடைப்பு செய்தவர் ராமகிருஷ்ணன் குமரநல்லூர். தமிழ் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் பதினேழு. தாகத்தை தீர்க்க மாத்திரை தயாரித்து விற்கிற ஒரு வியாபாரி இருந்தான் அங்கே. வாரத்திற்கு ஒரு முறை ஒரு மாத்திரையை விழுங்கினால் போதும், தாகமே இருக்காது. குட்டி இளவரசன் மாத்திரை வியாபாரியிடம் கேட்டான், எதுக்காக இந்த மாதிரி மாத்திரையெல்லாம் தயாரித்து விற்கிறீங்க? அதுவா, நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக தான். வாரத்தில் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்? ஐம்பத்தி மூணு நிமிஷங்களை மிச்சப்படுத்தலாம். அப்படி மிச்சப்படுத்தி கிடைக்கிற ஐம்பத்தி மூன்று நிமிஷத்துல ஒரு ஆள் என்ன பண்ணுவான்? குட்டி இளவரசன் கேட்டான். அவன் விரும்பிய எதையும் செய்வான். எனக்கு இந்த அளவு நேரம் இருந்தா மெதுவா நடந்து முதல்ல தெளிஞ்ச நீர் நிறைஞ்ச ஒரு கிணத்தை கண்டுபிடிப்பேன் என்று குட்டி இளவரசன் நினைத்தான். அத்தியாயம் பதினெட்டு. நான் முதல்ல இந்த பாலைவனத்திற்கு வந்த கதையை சொன்னேன் அல்லவா? என் விமானம் சீர்கெட்டு விழுந்து எட்டு நாட்கள் கடந்துவிட்டன. குட்டி இளவரசனின் உரையாடல் மிகவும் இனிமையாக இருந்தது என்றாலும் என் விமானத்தை இன்னும் சரி செய்ய முடியவில்லையே என்ற கவலையும் எனக்கு இருந்தது. எங்களுக்கு கடுமையான தாகம் எடுத்தது. ஒரு கிணற்றை தேடி அந்த பாலைவனத்தில் நாங்கள் நீண்ட தூரம் நடந்தோம். அப்போது இருட்டி விட்டது. ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் தோன்றின. பசியால் என் பார்வை மங்கிவிட்டது. குட்டி இளவரசனும் மிகவும் களைத்து போயிருந்தான். நாங்கள் இருவரும் தரையில் அமர்ந்தோம். சற்று நேரம் மௌனமாக இருந்தான் அவன். பிறகு சொன்னான், நட்சத்திரங்களின் மனதில் யாருக்கும் தெரியாத பூக்கள் இருக்கின்றன. அதனால் தான் நட்சத்திரங்கள் இவ்வளவு அழகாக இருக்கின்றன. இந்த பாலைவனமும் அழகாகத்தான் இருக்கிறது. நிலா வெளிச்சத்தில் தெரிகின்ற மணல் குன்றுகளை பார்த்து கொண்டிருந்தேன் நான். குட்டி இளவரசன் சொன்னது சரிதான். இந்த மணல் பரப்பு எனக்கும் பிடித்திருக்கிறது. எங்கோ ஒரு கிணற்றை ஒளித்து வைத்திருப்பதால் தான் பாலைவனம் அழகாக இருக்கிறது. மெல்ல மெல்ல குட்டி இளவரசன் உறங்கி போனான். என் கைகளில் அவனை அள்ளி எடுத்துக்கொண்டு நான் நடக்கத் தொடங்கினேன். என் கைகளில் இருப்பது இந்த உலகத்திலேயே மிக மிக உயர்வான பொக்கிஷம் என்று எனக்கு தெரியும். நிலவொளி படிந்த அவன் நெற்றி, இமை மூடிய விழிகள், காற்றில் அசைகின்ற தங்க நிற முடிச்சுருள்கள் அவன் விழித்து கொண்டிருக்கும் போது பார்ப்பதை விட உறங்கும் நிலையில் அவனை பார்க்கும் போதுதான் என் மனதில் எல்லையற்ற அன்பு பெருகியது.
உறங்கும் போது கூட அந்த சிறு உதடுகள் ஏதோ சொல்ல முயல்வதைப் போல் சற்று பிரிந்திருந்தன. அந்த சின்னஞ்சிறு ரோஜா பூவின் மீது குட்டி இளவரசன் வைத்திருக்கும் மனப்பூர்வமான அன்புதான் என்னை பெரிதும் நெகிழச் செய்தது. அந்த பூவின் நினைவு அவன் உறங்கும் போது அவன் மனதை ஒளிரச் செய்கிறதா? இத்தகைய ஒளி விளக்குகளை புயலிலிருந்து காப்பாற்ற வேண்டிய நமக்கன்றி வேறு யாருக்கு உண்டு? தேடி தேடி விடுவதற்கு முன்னால் நான் ஒரு கிணற்றை கண்டுபிடித்து விட்டேன். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.